Hello guys, நான் உங்கள் Rajabaron. கஜகேசரி கவளம் என்ற Yanai kavalam. இது என்ன அப்படின்னா கருவாடு, நெத்திலி கருவாடு, கருப்பட்டி, எள்ளு, சர்வசார் மூலிகைகள், அமுக்ரா, அதாவது டெஸ்டோஸ்டரானை பூஸ்ட் பண்ணக்கூடிய அமுக்ரா போன்ற கிழங்குகள், அப்புறம் திரிகடுகம் போன்ற மூலிகைகள், இது எல்லாம் ஒன்றா சேர்த்து இந்த மாதிரி இயற்கை பொருட்கள் எல்லாம் ஒன்றா சேர்ந்து உருவாக்கப்படக்கூடிய ஒரு இயற்கை பலமூட்டி தான் இந்த கஜகேசரி கவளம் என்ற Yanai kavalam. இது என்ன செய்யும்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல நம்ம நரம்பு மண்டலத்தை பலப்படுத்தும். நரம்புகள் பலமானாலே ஒரு மனுஷன் பலமாயிரும். இன்னொன்று, சோம்பலா கிடக்கக்கூடியவனை எவ்வளோ சோம்பலா கிடந்தாலும் சுறுசுறுப்பாகும். அதில் சேர்த்துருக்க மூலிகைகள் வந்து உன்னை சுறுசுறுப்பாகவே வச்சுக்கும். இன்னொன்று, உன்னுடைய டெஸ்டோஸ்டரான் லெவல், ஆண்மை ஹார்மோனை பல மடங்கு தூண்டிக்கிட்டே இருக்கும். தூண்ட தூண்ட உன்னுடைய ஆண்மை ஹார்மோன் தூண்ட தூண்ட உன் மசில்ஸ் நல்லா இருக்கும், ஆக்டிவிட்டி நல்லா இருக்கும், எல்லாமே நல்லா இருக்கும். அதை விட முக்கியமாக ஸ்பெர்முடைய ஆக்டிவிட்டிஸும் உயிரணுக்களுடைய எண்ணிக்கையும் அதிகப்படுத்தும். அப்போது உயிரணுக்களுடைய டென்சிட்டியும் அதிகமாகும். ஓகேவா? இந்த மாதிரி விஷயங்களை எல்லாத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம்தான், ஒரு ஒரு வரப்பிரசாதம் தான் வந்து என்னது அப்படின்னா கஜகேசரி கவளம் என்ற இந்த Yanai kavalam. இது பழங்காலத்தில் வந்து வைத்தியர்கள் வந்து போருக்கு போகிறவங்களுக்கும் கடலுக்கு போகிறவங்களுக்கும் பயன்படுத்துறதா நம்ம வைத்தியர் சொல்றாரு. அதுல இருந்து அவரு ரெடி பண்ணி கொடுத்து நான் ஃபாலோ பண்ணி நல்ல ரிசல்ட் இருந்ததால இன்னைக்கு என் சகோதரர்கள் கொடுத்துட்டு இருக்கேன். சகோதரர்கள் எல்லாருமே நல்லா இருக்குது, அருமையா இருக்கு. யாருமே இது வரைக்கும் அதை வந்து குறை சொன்னதே கிடையாது. நூற்றுக்கு நூறு பர்சன்டேஜ் ரிசல்ட் கொடுத்துருக்காங்க. ரொம்ப சந்தோஷமான விஷயம். இது பெரிய அளவு பிஸ்னஸாக பண்ண முடியாது. எனக்கு இது ஒரு பொருளில் இரநூறுவா கிடைச்சாலும் ரொம்ப மன நிம்மதியாக இருக்குது. இதை தான் இன்னைக்கு நான் உங்கள்கிட்ட வந்து கொடுத்துட்டு இருக்கிறேன். ப்ரொமோஷனான்னு கேட்டால் ப்ரொமோஷன் தான், நல்ல ப்ரொமோஷன், நல்லதை கொண்டு வந்து சேர்க்குறேன். வேணுங்கிறவங்க ப்ரீ புக்கிங் பண்ணி தான் வாங்கி ஆகணும். ஏன்னா இதை பெரிய பிஸ்னஸாக என்னால் பண்ண முடியுமான்னா என்னைக்குமே நான் இதை பண்ணணும்னு விரும்பலை. ஓகே, ஏன்னா இதனுடைய வேல்யூவை நான் குறைக்கக்கூடாதுன்னு நினைக்கிறேன். ஒரு நேரத்துக்கு அஞ்சு கிலோ தான் இடிக்கிறோம். என்னுடைய சகோதரர்களை நான் பகிர்ந்து கொடுக்குறேன். வேணுங்கிறவங்க ப்ரீ புக்கிங் பண்ணி வாங்கிக்கோங்க. அவசரப்படாங்க. எனக்கு இப்போ வரலையா அப்போ வரலையா அவசரப்படாதீங்க. நீங்கள் புக் பண்ணால் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து சேரும். என்ன ஒரு நாலு நாள் ஆகும், அஞ்சு நாள் ஆகலாம். கொஞ்சம் முன்ன பின்ன இருந்தாலும் உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணிட்டு இருப்பாங்க, பொருள் வந்து சேர்ந்துரும். ஓகேவா? இன்னொன்று, இது யார் வேல்யூபிளாக நினைக்காங்களோ அவங்களுக்கு மட்டும்தான் இது போய் சேரும். அவங்களுக்கு மட்டும்தான் நான் கொடுக்கவும் செய்வேன். எனக்கு ரொம்ப சந்தேகமாக இருக்குது, அதான் இருக்குது, இப்படி எடுக்கலாமா அப்படி எடுக்கலாமா, இது என்ன பொருள் அப்படிங்கிறவங்க தயவு செஞ்சு ஒதுங்கிருங்க. ஏன்னா இதனுடைய அவைலபிலிட்டியே ரொம்ப கம்மி. இதை வேணுங்கிறவங்க எடுத்து பயனடையட்டும். வாழ்க்கையில் நான் முன்னேறணும், நான் எப்பவுமே ஆக்டிவாக இருக்கணும், நான் எப்பவும் பலமாக இருக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த கஜகேசரி கவளம் உங்களுக்கு அந்த பலத்தை கொடுக்கும். Okay okay, bye bye.